பார்ப்பதற்கு பாரதிராஜா போலவே இருக்கும் இவர்தான் இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் உடன் பிறந்த தம்பி ஜெயராஜ். பாரதிராஜாவின் முக ஒற்றுமை மட்டுமல்ல, புதிதாக இவருடன் போனில் பேசுவோர் கூட பாரதிராஜா என்றுதான் எண்ணுவார்கள். அண்ணன் பாரதிராஜா போல இயக்கத்திலும் அவரின் மகன் மனோஜ் போல நடிப்பிலும் ஆர்வம் கொண்ட ஜெயராஜ் ஆரம்ப காலகட்டங்களில் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்தாராம். பின் சென்னையில் அரசு அச்சகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர் பாரதிராஜா இயக்கிய நிழல்கள், காதல் ஓவியம் போன்ற திரைப்படங்களில் இணை தயாரிப்பாளராக பணியாற்றிக் கொண்டே அண்ணன் இயக்கிய என்னுயிர் தோழன் திரைப்படத்தில் தயாரிப்பாளராகவும் அறிமுகமானார். ராமராஜனின் இரண்டாவது படமான மருதாணி, பானுப்பிரியா தமிழில் அறிமுகமான மெல்ல பேசுங்கள் போன்ற திரைப்படங்களை தயாரித்தவர் அதன் பின்னாட்களில் தயாரிப்பில் ஈடுபடவில்லை. நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் ஒரு கிடாரியின் கருணை மனு திரைப்படத்தில் கதாநாயகியின் தந்தையாக நடித்தவர் வெள்ளித்திரையில் மட்டுமல்லாமல் சின்னத்திரையில் ரெக்க கட்டி பறக்குது மனசு என்ற சீரியலிலும் நடித்திருக்கிறார் பாரதிராஜாவின் உடன் பிறந்த தம்பி ஜெயராஜ். stalinmuthu ஒரு சின்னத்திரை நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் சொந்த அண்ணன் மகனான இவர் என்னதான் தனது தந்தை அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தாலும் தனது சித்தப்பாவை போல சினிமாவில் சாதித்து விட வேண்டும் என்ற ஆசையில் தேனியிலிருந்து சென்னைக்கு வந்து விஜய் டிவியில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒளிபரப்பான கனாக்காலும் காலங்கள் என்ற தொலைக்காட்சி தொடரின் மூலம் ஒரு சின்னத்திரை நடிகராக அறிமுகமானார். பின் தனது சித்தப்பா பாரதிராஜா கலைஞர் டிவியில் இயக்கிய தெக்கத்தி பொண்ணு நாடகத்தில் நடித்தவர் வெள்ளித்திரையில் முத்துக்கு முத்தாக, செங்காத்து பூமியிலே, கொம்பன் போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். தொடர்ச்சியாக சின்னத்திரை நாடகங்களின் வாய்ப்பு குமியவே சரவணன் மீனாட்சி, ஆண்டாள் அழகர் போன்ற நாடகங்களில் நடித்தவருக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் டிவியில் தொடங்கப்பட்ட பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகம்தான் ஸ்டாலின் முத்துவை தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பிரபலப்படுத்தியது. சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், எனது தம்பி manojbharathiraja இறந்ததை இன்று வரை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. என்றைக்கும் எனது சித்தப்பா பாரதிராஜாவுக்கு ஒரு மகனாக உறுதுணையோடு இருப்பேன் என மனவேதனையுடன் குறிப்பிட்டிருக்கிறார் நடிகர் stalinmuthu. Tamil சினிமாவை பொறுத்தவரை நிறைய நடிகர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் பாரதிராஜாவின் தம்பிதான் நடிகர் thenimurugan. தேனி முருகனை பொறுத்தவரை நிறைய திரைப்படங்களில் குறிப்பாக வடிவேலுடன் இணைந்து காமெடி காட்சிகளில் கலக்கியிருப்பார். ஈரநிலம் திரைப்படத்தில் சாணைக்கு பிறந்த சோனா என்ற வசனத்தின் மூலம் மிகவும் பிரபலமடைந்தவர். ஐயா, தாஜ்மஹால், பருத்தி வீரன், ஈரநிலம், கடைசியாக ஜிகர்தாண்டா டபுள் எக்ஸ் என இதுவரை இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் காமெடி கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கும் thenimurugan சின்னத்திரையில் கனா காணும் காலங்கள், காற்றுக்கென்ன வேலி போன்ற தொடர்களிலும் நடித்திருக்கிறார். பாரதிராஜாவும் தேனி முருகனும் அண்ணன் தம்பி உறவுமுறை கொண்டவர்கள். அதாவது தேனி முருகனின் அம்மாவும் பாரதிராஜாவின் அம்மாவும் உடன் பிறந்த அக்கா தங்கைகள். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், என்னதான் பாரதிராஜா எனக்கு அண்ணன் முறை என்றாலும் அவரின் பெயரை சொல்லி நான் எங்கேயும் வாய்ப்பு கேட்டதில்லை. என்னால் எப்போதும் எனது அண்ணனின் பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார் நடிகர் thenimurugan.